தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இது அநியாயம், அக்கிரமம், அராஜகம் நடந்துகிட்டு இருக்கு நம்ம நாட்டுல. இந்த தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த மாதிரி தான் நம்ம நடு ரோட்ல போய் உட்காரணுமா? போய் கெஞ்சிடுமா?
திருமதி இந்திரா காந்திக்கு நிகழ்ந்த நிலைமை போல் நம் நாட்டில் வேறு யாருக்கும் நிகழக்கூடாது. திருமதி இந்திரா காந்தியை விரட்டி விரட்டி அடிக்கும் கொடூரமான செயல். பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த குழந்தையை பார்ப்பதற்கு இப்படி ஒரு கொடூரமா? இப்படி ஒரு துயரம் வேறு யாருக்கும் நிகழவே கூடாது இறைவா. ஓராண்டு ஈராண்டு அல்ல, பதினாறு ஆண்டுகள் தம்முடைய குழந்தையை பார்க்க துடிக்கும் ஒரு தாயின் துயரம். வழக்கறிஞரும் துணை அமைச்சருமான மாண்புமிகு குலசேகரன் அவர்களால் சட்ட போராட்டத்தை நடத்தி சட்டப்படி நீதிமன்றத்தில் தீர்ப்பும் வழங்கப்பட்டு விட்டது. திருமதி இந்திரா காந்தியின் முன்னாள் கணவர் வேறொரு மதத்தை தழுவிவிட்டார். அது அவருடைய சொந்த விருப்பம். ஆனால் மூன்று வயது பெண் குழந்தையான பிரசன்னாவை தாயிடம் இருந்து பிரித்துச் சென்று இப்பொழுது தலைமறைவாக வாழ்ந்து வருகிறாராம். வழக்கறிஞர் திரு குலசேகரன் அவருடைய தலைமையில் நடந்த வழக்கில் நீதிமன்றம் அன்று வழங்கிய தீர்ப்பு, தாயிடம் குழந்தையை ஒப்படைக்க வேண்டும். இதற்கு காவல்துறை உறுதுணையாக இருந்து திருமதி இந்திரா காந்தியின் முன்னாள் கணவர் எங்கு இருந்தாலும் கண்டுபிடித்து குழந்தையை மீட்டெடுத்து தாயிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் நம் நாட்டின் காவல்துறைக்கு சட்டப்படி நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. ஆனால் இன்று வரை காவல்துறை அந்த குழந்தையை கண்டுபிடிக்கவே இல்லை. இங்குதான் ஏன் என்ற கேள்வியும் எழும்புகிறது. நம் நாட்டின் காவல்துறை சிறந்த காவல்துறையினரை கொண்டுள்ளது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஏன் இந்த மெத்தன போக்கு புரியவே இல்லை. நீதித்துறைக்கும் காவல்துறைக்கும் மேல் நம் நாட்டில் வேறொரு சக்தி இவர்களுக்கு தடை போட்டு கொண்டிருக்கிறதா? அப்படி என்றால் இதற்கு மறைமுகமாக பின்னால் இருந்து சதிநாச வேலைகளை செய்பவர்கள் யார்? அதை முதலில் நாம் ஆராய வேண்டும். அங்குதான் நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கடந்த வாரம் நடைபெற்ற திருமதி இந்திரா காந்தியின் மகளை மீட்டெடுப்போம் என்ற அமைதி பேரணியில் தற்போது சட்டத்துறை துணை அமைச்சராக இருக்கும் மாண்புமிகு குலசேகரன் அவர்களும் கலந்து கொண்டு உண்மையில் என்னதான் நடந்தது என்று பொதுமக்களின் மத்தியில் விளக்கமளித்தார். மாண்புமிகு குலசேகரன் அவர்களை இவ்வேளையில் நாம் பாராட்டியே ஆக வேண்டும்.
காரணம், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் நம்மவர்கள் எங்கடா இந்த கூட்டத்திற்கு போனால் நம்முடைய நாடாளுமன்ற பதவியை பறித்து விடுவார்களோ என்று இருக்கும் நம்மவர்கள் மத்தியில் ஒரு துணை அமைச்சராக இருந்தும் ஓர் தாயின் பரிதாப நிலையறிந்து இந்த அமைதி மறியலில் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் இக்கூட்டத்துக்கு வராத அரசியல்வாதிகள் என்ற போர்வையில் இருக்கும் சில அறவேக்காடுகள், அல்லக்கைகள் மாண்புமிகு குலசேகரன் மீது அவதூறுகளை பரப்பி வருகின்றன. அறவேக்காடு அரசியல்வாதிகளே, உங்களுடைய பாரிசான் நேஷனல் காலத்தில் நஜீப் பிரதமராக இருந்த காலகட்டத்தில்தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. நீங்கள் நினைத்திருந்தால் அன்று சுலபமாக இப்பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். அப்பொழுது உங்கள் கட்சி என்ன கோமாவிலா இருந்தது? நீங்கள் எல்லாம் அப்பொழுது தூக்கத்தில் இருந்தீர்களா? அருண் துரைசாமி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த அமைதி மறியலில் அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மாயிக்காவிலிருந்து ஓர் பத்து பேர் கலந்து கொண்டீர்கள். அவ்வளவுதான். உங்களுடைய கூட்டம் எங்கே? இந்திய சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை என்றால் தாம்பளத்தட்டில் வெற்றிலை பாக்கு வைத்து உங்களை எல்லாம் அழைக்க வேண்டுமா? அவ்வளவுதான் உங்கள் கட்சியின் மதிப்பா? கடந்த பதினாறு வருடமாக எங்கே போனீர்கள்? இப்பொழுதுதான் மயக்கம் தெளிந்து விழித்திருக்கிறீர்களா? மாண்புமிகு குலசேகரன் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டுமாம் இந்த அற வேக்காடுகள் கூறுகிறார்கள். அப்பொழுதாவது இவருடைய கட்சிக்கு அந்த பதவி கிடைக்கும் என்று ஒருவேளை எதிர்பார்க்கிறார்களோ? நீங்களும் செய்ய மாட்டீர்கள், அடுத்தவர்கள் செய்தாலும் குறை கூறுவீர்கள். என்னையா இது, உங்கள் பிழைப்பு இப்படி இருக்கு. திருந்துங்கள், அல்லது சமுதாயம் திருத்தி வைக்கும்.
இது அநியாயம், அக்கிரமம், அராஜகம் நடந்துகிட்டு இருக்கு நம்ம நாட்டுல. இந்த தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த மாதிரி தான் நம்ம நடு ரோட்ல போய் உட்காரணுமா? போய் கெஞ்சிடுமா? அவங்களுக்கு இந்த ஆப்ஷனே இல்லாம இப்ப நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பயும் ஐஜிபி வர மாட்டாரு அந்த பொம்மை எடுக்கிறதுக்கு. இப்ப கடைசி ஆப்ஷனா இந்த விஷயத்தை வந்து சுமூகமா முடிக்கிறதுக்கு அவங்க ஒன்னே ஒண்ணு தான் கேக்குறாங்க. ஐஜிபியோட ஆபீஸ் வந்து அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேக்குறாங்க. அந்த அப்பாயின்மெண்ட்ல வந்து ஐஜிபியை மீட் பண்ணி அவங்களோட அந்த பொம்மையை கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கேக்குறாங்க ஐஜிபியை மீட் பண்றதுக்கு. பதினாறு வருஷமா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க பிள்ளையை இழந்துட்டு. பதினாறு வருஷமா போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னு எனக்கே தெரியல. ஃபெடரல் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்துருச்சு பிள்ளைய வந்து மீட்டி கொடுக்கறதுக்கு. ஃபெடரல் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்துருச்சு பத்மநாதனை போய் பிடிக்கிறதுக்கு. போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க? இவ்வளவு கஷ்டமா பிடிக்கிறதுக்கு? அந்த பத்மநாதன் ஊர் பூரா சுத்திக்கிட்டு இருக்கான். பூடி நைன்டி ஃபைவ் சாரா ஒன் ஹண்ட்ரட் பாய்ச்சிக்கிட்டு இருக்கான். பெட்ரோல் ஸ்டேஷன்ல போய் ஐசியை ஸ்வைப் பண்ணிட்டு எண்ணெய் ஊத்திக்கிட்டு இருக்கான். அவனை பிடிக்க முடியாதா?
இப்ப நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீதி, நியாயம், தர்மம் யார் கொடுக்க போறா? ஒண்ணுமே கொடுக்காம நடு ரோட்க்கு இறக்கிட்டீங்க அவங்கள.
இந்திரா காந்தி என்ற ஒரு தாய், அது வந்து என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன்னா, மக்களும் அரசாங்கமும் இதை வந்து ஒரு மதம் மாற்ற ஒரு கேஸாக பார்க்கக்கூடாது. ஏன்னா we should not look this case as like conversion case. இதை வந்து ஒரு தாயோட போராட்டமா நம்ம பார்க்கணும். பதினாறு வருஷமா ஒரு தாய் வந்து தன் மகளுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட் ஆர்டர் வந்துருச்சு. Nothing is above the law, everything must follow the rule of law. அதாவது சட்டத்துக்கு மேலே யாருமே கிடையாது. யாராக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும், இந்த கட்டமைப்பு, இந்த சட்டமைப்பு எப்படி வேலை செய்யுதுன்னா, சட்டம் தனியாக வேலை செய்யும், அந்த அரசாங்கம் இந்த லெஜிஸ்லேட்டிவ் எனப்படக்கூடிய இந்த மந்திரி அந்த பார்லிமெண்ட் வேற மாதிரி வேலை செய்யும். ரெண்டும் வேற வேற பாடி. சட்டம் தான் எல்லாத்துக்கும் மேல. சட்டத்துல வந்து கோர்ட்டோட உத்தரவு வந்து கூட, நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற ஆணை வந்தும் கூட இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து தன் மகளை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படல. ஐஜிபி கிட்ட நிறைய கேட்டுட்டாங்க, ஆனா ஒன்றும் எதுவும் நடக்கிற மாதிரி இல்லை. இன்றைய நிகழ்ச்சி ஒரு பேர் வர்றது எதுக்குன்னா, ஒரு தாய்க்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கறதா தான், ஒரு தாய்க்கு ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இவங்க எல்லாமே அதுக்காக தான் வந்திருக்கோம். ஆஹ் இதை வந்து மக்களும் வந்து இதை வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுக்க எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வந்து பதினாறு வருஷம் தன் பிள்ளைய பார்க்கலன்றது வந்து ஒரு தாய்க்கு எவ்வளவு பெரிய கொடுமை நல்லா தெரியும். இது அரசாங்கம் வந்து கொஞ்சம் சீரியஸா ரன் பண்ணணும். ஏன்னா வந்து இங்க பாத்தீங்கன்னா இது ஏற்பாடு செஞ்ச அருணுக்கு அவர் வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து இங்க அப்புறம் இந்திரா காந்தியோட டீமுக்கும் நன்றி. அதே வேளையில வந்து சட்டத்துறை துணை அமைச்சர் இருக்காரு. சட்டத்துறை துணை அமைச்சர் அவர் அதிகாரத்தை பாய்ச்சி, அவர் இந்தியனாக இருந்து ஒரு தமிழனாக இருந்து இதை கொஞ்சம் அது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு ப்ரெஷர் கொடுத்து அந்த குழந்தைய மீட்டெடுத்து அந்த அம்மா கிட்ட சேர்க்குமாறு. அதான் அதான் புரியல. சட்டம் வந்து மலேசியால அவ்வளவு ஸ்ட்ராங்கான சட்டம், காவல்துறை அவ்வளவு ஸ்ட்ராங்கான காவல்துறை இருந்து ஏன் அது நடக்குன்னு எனக்கு தெரியல. இதுல வேற என்ன காரணங்கள் இருக்கா, இல்லாட்டி ப்ரெஷர் இருக்கா நமக்கு தெரியல. இதை வந்து சரிப்படுத்தினா நல்லா இருக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பதினாறு வருஷம் கூட ஆயும் கூட ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஆணை பிறப்பித்தும் கூட இது நடக்கலன்றது கொஞ்சம் சட்டத்துறை நடக்கிற ஒரு ககாலான். இது வந்து இந்த என்ன சொல்லுவோம்னா ஒரு சட்டத்துறையோட ஒரு தோல்விதான் சொல்லுவேன். ஆனா என்னன்னா சட்டத்துறை துணை அமைச்சர் இருக்காரு, அதுதான் எனக்கும் புரியல. போலீஸ் டிபார்ட்மெண்ட் கூட பேச சொன்னா அது சரியாக இயங்கும். அதான் சொல்றேன், don't keep on playing ping pong. அதாவது பந்து இங்க அங்க வீசி வீசி விளையாடாதீங்க. இது ஒரு தாயோட வலி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.